ஒரு மதிப்புக்குரிய தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜா அவர்களே, மாவட்ட செயலாளர் கார்த்திக் அவர்களே, தேசிய செயலாளர் மயூரா ஜெயக்குமார் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்க மற்றும் நமது INDIA கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் ராஜ்குமார் அவர்களே, தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களே, எதிரிலே அமர்ந்திருக்கின்ற பெருந்திரளாக அமர்ந்திருக்கின்ற தாய்மார்களே, பெரியோர்களே, அனைவருக்கும் எனது வணக்கம். இன்றைக்கு கோவை தெற்கு தொகுதியிலே செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே இருக்கின்றவர்கள் எல்லோரும் படித்தவர்கள், எல்லா அரசியலும் தெரிந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நாங்கள் அதிகமாக சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு பெண்கள் இங்கே அதிகமாக கூடியிருக்கிறீர்கள். ஆண்களை விட ஒரு மடங்கு பெண்கள் அதிகமாக இருக்கிறீர்கள். ஆகவே உங்களுக்காக சிலவற்றை ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். நமது அரசு, குறிப்பாக நமது முதல்வர் அவர்கள் திராவிட மாடல் அரசை இன்றைக்கு தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற முதல்வர் அவர்கள்.
இந்தியாவை மீட்டெடுக்க வேண்டிய மகத்தான பொறுப்பை ஏற்று தமிழகத்தை, தமிழ் இனத்தை நசுக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இந்த இனத்து மீது போர் தொடுத்திருக்கும் பாசிச ஆட்சியாளர்களை அழிக்கும் பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு கலைஞர் வழியில், அறவழியில், ஒற்றுமை உணர்வோடு மதவெறி கும்பலை வீழ்த்த இன்று முதல் களமிறங்கிருக்கும் திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் நம் குடும்பத் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் இந்த நல்லாட்சியில் எதிர்வரும் தேர்தலில் இந்த இனம் தனித்துவம் மிக்க மிக்க இனம். இந்த இனத்தின் அடுத்த கட்ட நகர்வை நீ எவ்வளவு நினைத்தாலும் கூறு போட முடியாது. நிச்சயம் தமிழினம் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை காணும், தமிழ்நாடு நிச்சயம் காணும் என்ற என்று முழு மனதோடு அர்ப்பணிப்பு உணர்வோடு இந்த இனத்தை காப்பாற்ற வேண்டிய, இந்த இனத்தை எதிர்த்து வரும் அழிவு சக்திகளை ஒழித்து தள்ள வேண்டிய அந்த மிகப்பெரிய பொறுப்போடு இன்று களம் காணும் INDIA கூட்டணியின் அனைத்து தோழர்களுக்கும், குறிப்பாக இங்கே வருகை தந்து உரையாற்ற அமர்ந்திருக்கும் எனது அருமை மாமா முன்னாள் அமைச்சர், தோழமை கட்சி நண்பர்கள், பெருந்திரளாக இங்கே கூடியிருக்கும் தாய்மார்கள், பெரியோர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நேரத்தின் அருமை கருதி அனைவரின் பெயரையும் இங்கே மீண்டும் ஒரு முறை என முன்னாடி முன்னர் முன்னர் கூட்டத்தில் தான் நான் அவர்களும் விழித்து வணங்கியிருக்கிறேன். எனவே தோழர்கள் அதை உணர்ந்து கலைஞரை வழங்கினார், தமிழினத்தை ஒட்டுமொத்தமாக வழங்கியது போல் என்று உணர்ந்து தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களும் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் எப்படி உத்தரவுகளை இடுகிறார்களோ, இந்த INDIA கூட்டணியின் தலைவர்கள் அனைவரும் இணைந்து பேசி எப்படிப்பட்ட உத்தரவுகளை எல்லாம் கொடுக்கிறார்களோ அதற்கேற்ப களப்பணி ஆற்றி கோவை இதுவரை வரலாறு காணாத ஒரு மகத்தான வெற்றியை, கோவை இதுவரை இந்தியா காணாத ஒரு மகத்தான வெற்றியை கோவையில் கோவையின் வளர்ச்சிக்கு குந்தகம் விளைவிக்கும் பாசிச சக்திகள் தமிழினத்தின் எதிரிகளுக்கு இந்த மண்ணில் இடமில்லை என்று உரக்க கூறும் அளவிற்கு எனது அருமை சகோதரர் மாவட்ட கழக செயலாளர் அவர்களின் தலைமையில் இங்கே களப்பணி ஆற்றியிருக்கும் அனைத்து கட்சி நண்பர்களும் இணைந்து செய்ய போகும் அந்த பணியில் உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் மிகப்பெரிய களப்பணியும் நிச்சயம் இருக்கும் என்ற அந்த நம்பிக்கையுடன் இங்க இருக்கும் பகுதி கழக செயலாளர்கள், இங்க இருக்கும் அனைத்து கட்சி நண்பர்கள் அனைவரும் துணையும் நிச்சயம் இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்று நமது வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் களமிறங்குகிறார். உதயசூரியன் சின்னத்தில் களமிறங்குகிறார். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் என்பது மட்டுமே உங்களது காதுகளில் ஒலிக்க வேண்டும். அது மட்டுமே இங்க இருக்கும் வாக்காளர்களில் காதுகளிலும் ஒலிக்க வேண்டும். ரெண்டு விஷயத்தை மட்டும் பேசி சீக்கிரம் முடிச்சிடறோமா. வேற ஏதாவது மாநிலம்னா கூட உங்களுக்கு சமைக்கிற வேலை இருக்கும், அது இருக்குன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க நம்ம தாய்மார்கள் தனித்துவம் மிக்க தாய்மார்கள். அதனால தான் இங்க பாதிக்கு பாதி சரிசமமாக தாய்மார்களே வீட்டில் இருக்கும் ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம்.
இங்க கூட ஒரு ஒரு சகோதரிக்கு சேர் இல்லை, அங்க போய் அங்க இருந்த ஒரு சகோதரர்கிட்ட பிடுங்கி கொண்டு வந்து இங்க ஃப்ரண்ட்ல போட்டு உக்காந்துருக்காங்க. ஏன்னா இந்த மண்ணில் மட்டும்தான் தந்தை பெரியார் அவர்களால் அந்த உணர்வு ஊட்டப்பட்டது. ஆணுக்கு பெண் சரிசமம், இதுல எந்த ஒரு பேகுபாடும் எந்த ஒரு பாகுபாடும் பார்க்க கூடாது என்பதை ஜஸ்டிஸ் பார்ட்டி துவங்கி நூறு ஆண்டுகளாக இந்த மண்ணில் நாம் அந்த உணர்வை விதைத்திருக்கிறோம். பெண் விடுதலைக்காக, பெண்களின் உரிமைக்காக இந்த உணர்வை விதைத்திருக்கிறோம். இங்க தாய்மார்கள் நிறைய பேர் இருக்காங்க. தலைவர் ஒரு திட்டத்தை அறிவித்தார், உரிமை தொகை என்று ஒரு திட்டத்தை அறிவித்தார். மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உங்கள் உரிமை. உங்களுக்கு நாங்க இத்தனை நாளா செய்யாத ஒரு விஷயத்தை, செய்ய தவறிய ஒரு விஷயத்தை ஆண்கள் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க அந்த காலத்துல, உங்க வீட்டுல என்ன பண்றாங்க, வீட்டுல சும்மா தான் இருக்காங்கன்னு. சும்மா தான் இருந்தீங்களா? நீங்கெல்லாம் சும்மா தான் இருந்தீங்களாமா? இத்தனை நாளா சும்மா தான் இருந்தீங்களா? காலை காத்தால வீட்டுல இருக்க எல்லாரும் எழுந்ததுக்கு முன்னாடி நீங்க எழுந்தீங்களே, அது அந்த ஆண்களுக்கு தெரியவில்லையே. எல்லாருக்கும் முன்னாடி எழுந்து பிள்ளைகளுக்கு சமைச்சு போட்டீங்களே, அந்த பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைச்சு உழைச்சிங்களே, அந்த உழைப்பு தெரியலையே. அந்த ஆண்மகன் வெளியிலே போகும்பொழுது, களத்துக்கு போகும்பொழுது, வேலைக்கு செல்லும் பொழுது அவருக்கு உணவு சமைத்து அவர்களுக்கு கொடுத்து விட்டு, அதற்கு பின்னால் அந்த அந்த பாத்திர குணங்களெல்லாம் கழுவி விட்டுட்டு திருப்பி மீண்டும் மதிய நேர சாப்பாடு ரெடி பண்ணி, அடுத்து ஸ்கூல், அதுக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்பிச்சு, அதற்கப்புறம் பிள்ளைங்க திருப்பி ஸ்கூல்ல இருந்து வரதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு பலகாரம் ஏதோ ஒன்று செஞ்சு வச்சு, சாயங்காலம் அவர் அங்கேருந்து ஆஃபீஸுக்கு போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு காஃபி வேற சூடாக வைக்கணும். அப்புறம் ராத்திரி தோசை சூடாக வேற இருக்கணும். தோசை மெலிசா இருக்கணும், திக்கா இருக்கணும் சில பேருக்கு, சில பேருக்கு சட்னி தண்ணியா இருக்கணும், சில பேருக்கு சட்னி திக்கா இருக்கணும். இருக்கணுமா இல்லையா? இதுக்கு நடுவில் ரெண்டு மூணு பிள்ளைங்களை வேற பெத்து போடணும். அவங்கள பெத்து அவங்கள பாதுகாத்து பாதுகாத்து வளர்க்கணும். அவர்களுக்கு ஒரு உடல்நிலை சரியில்லைன்னா நீங்க தான் அவங்கள ஹாஸ்பிட்டல் வாசப்ப நிக்கணும். ஏன்னா புருஷனுக்கு வேலை. இதெல்லாம் வேலையா தெரியலையே, இதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, இதெல்லாம் நீங்க பண்ணலையா? இந்த இனத்தையே, தமிழினத்தையே வளர்த்தெடுத்தது தாய்மார்கள் தான் என்று உணர்ந்தவர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இன்றைய முதலமைச்சர். ஆகத்தான் உரிமை தொகை என்று கூறினார். ஆனா எதிர்க்க இருக்க ஒரு சில அக்காங்கெல்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? அதை பிச்சைன்னு சொல்லுது. இது பிச்சையா? இது பிச்சையா? உங்க உரிமை இல்லையா? இந்த இனத்தை உயர்த்தவர்கள், இந்த இனத்தை ஒட்டுமொத்த தமிழினமே இன்று இந்தியாவே வேந்து பார்க்கிறது. இதை செய்தது யார்? தாய்மார்கள் தானே. அதற்கு இது உங்கள் உரிமை தொகை என்றுதான் கொடுக்கிறார். இந்த உரிமை தொகை எங்கேருந்து வருதுமா? எங்கேருந்து வருது? உங்க காசு. நீங்க வரி பணம் கட்டுறீங்க.
ஒட்டு மொத்தமா எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி அது இதுன்னு பெட்ரோல். நம்ம பிள்ளைங்க வெளியில போனா வெளியில போய் ஆபீஸுக்கு போயிட்டு வந்தா பெட்ரோல் போடுறோமே, கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை ரத்தமா அந்த பெட்ரோலா கொட்டுறோமே, நீ நூறு ரூபாய் விக்குதே அநியாயமா, நாற்பது ரூபாய் கொடுக்கறேன்னு சொன்னானே இந்த எதிரணியினர், நீ கொடுத்தானுங்களா? வெக்கங்கெட்ட பாஜக அரசு என்ன சொன்னது? பாஜக ஆட்சிக்கு வந்தா நாற்பது ரூபாய் பெட்ரோல் விற்கணும். விக்குதாடா? இன்னைக்கு விக்குதா? நூறு ரூபாய் தாண்டி போகுது. இன்னைக்கு அந்த காசு அதெல்லாம் கொண்டு போய் கொட்டி அந்த பிள்ளைங்கள்லாம் வேலைக்கு போயிட்டு வந்து இவ்வளவு தூரம் அந்த உழைப்புக்கு பின்னால் இருக்கும் உழைப்பை யாருது? நம்ம உழைப்பு, உங்க உழைப்பு. கேஸ் விலை எவ்வளோமா? நூறு ரூபாவா கேஸ் சிலிண்டர் எவ்வளோமா? ஆயிரம் ரூபாய் தாண்டிச்சா இல்லையா? தாண்டிச்சா இல்லையா? அவன் விட்டா இலவசமாவே கொடுத்துருப்பேன்னு சொன்னாங்களா இல்லையா? எதிரணியர் பாஜக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி எத்தனை வடைகளை சுட்டார்கள், வாங்கி வாங்கி தின்னா என்ன பண்றது? அதுவும் கோவை மக்கள் வேற கொஞ்சம் அதிகமா அது வேற வாங்கி சுவைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து அடிமைகளுக்கு பல முறை வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த அடிமைகளும் இந்த ஆதிக்கவாதிகளும் என்ன செஞ்சிருக்காங்க இந்த மண்ணுக்கு? நான் கேட்கிறேன், இந்த கோவைக்கு ஏன் இன்னைக்கு இருக்கிற தாய்மார்களுக்கு, வெளியே இருக்கும் எல்லா தாய்மார்களுக்கும் உரிமை தொகையை வழங்கிவிட்டு இங்கே வந்து திமுக காரனும் திமுக கூட்டணியும் இங்கே பேசுகிறோம். உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு நான் முதல்வர் என்ற மகத்தான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து சேர்த்து விட்டு நாங்கள் இங்கே பேசுகிறோம். கோவைக்கு மெட்ரோ ரயில் நீ காசு கொடுக்குறியோ இல்லையோ, ஒன்றியம் காசு கொடுக்குதோ இல்லையோ, நான் உங்க அண்ணனா, உங்க தம்பியா, உங்க அப்பாவா, உங்க பெரியப்பாவா, மாமனா, நான் கட்டித்தர கோவைக்கு என்று சொல்லி இருக்கும் மகத்தான தலைவர் நம் முதலமைச்சர் அவர்கள் பத்தாயிரம் கோடி ரூபாய் எனக்கு கோவைக்கு நான் தரேன்டான்னு சொல்றேன். இன்னைக்கு என்ன கிழிச்சது இந்த ஒன்றியம்? பத்தாண்டு காலம் ஆட்சியில இருந்தாங்களே. எப்பா இன்னைக்கு இன்னைக்கு வந்தாரு பிரதமர் வந்தாரு, இத்தனை நாளா அங்க நினைவிடத்துக்கெல்லாம் போகணும்லாம் அவருக்கு தோணலையே, ஏன் கரெக்டா எலெக்ஷன் நேரத்துல மட்டும் வந்தாரு? ஏன் வெள்ளத்துல தத்திரத்தை தமிழினம் அந்த நேரத்துல ஒரு முறை அந்த அம்மையாராவது ஹெலிகாப்டர்ல ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போவாங்க. எங்க ஊர்ல கஜா புயல் வீசுமா, உங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியல, நிறைய பேர் தெரியும். கஜா புயல் ஒரு ரொம்ப கோரமான புகழ் புயல், மன்னார்குடியே புரட்டி போட்டுச்சு, த தஞ்சை டெல்டா பகுதியே புரட்டி போட்டுச்சு. அப்ப ஆட்சியாளர் நம்ம அடிமை கூட்டம் ஒண்ணு வந்துச்சு. அந்த நேரத்துல திருச்சியில ஏறி தஞ்சை பெரிய கோயில் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போயிட்டாரு அவரு. இந்த கடற்கரை அளவு கூட வரல. எந்த நேரத்துல இந்த அடிமைகளும் சரி, இந்த அக்கிரமக்காரர்களும் சரி, இரண்டு பேருமே எந்த நேரத்துல தமிழினத்துக்கு ஒரு தேவையோ அன்று வந்து நின்னதே கிடையாது. அவர்களுக்கு எப்ப ஓட்டு பிச்சை எடுக்கணுமோ அவன் சொல்றான் பாரு நம்மள பிச்சை போறேன்னு. ஏன் ஆளுகிட்ட ஏன் மண்ணுல என் இனத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிற நீ தமிழினத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிற நீ இந்த நேரத்துல வந்து நீ ஓட்டு கேட்ப, ஆனா எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து நீ நின்னதே இல்லையே என்று நீங்கள் சரமாரியாக கேள்வி கேட்க வேண்டும். அந்த கேள்வி கேட்கும் உரிமையை தந்தது திராவிட இயக்கம், தந்தை பெரியார் அவர்களின் மண் இந்த மண். எனவே தான் இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்த தேர்தலை பொறுத்தவரை அம்மா, நீங்க காலையில எழுந்த உடனே விடியல் பயணம், எந்த பேருந்தில் எழுந்த ஏறினாலும் உங்களுக்கு இலவசமாக பயணம் செய்யும் நீங்கள், மகளிர் உரிமை தொகையை பெறும் நீங்கள், நம்ம பெண் பிள்ளைகளுக்கு, உங்க வீட்டில் இருக்க பெண் பிள்ளைகளுக்கு புதுமை பெண் திட்டம் மூலியமாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுகிறோமே, நீங்கள் இதையெல்லாம் உண உறக்க சொல்ல வேண்டும். நீங்க இதை பத்தி பேச வேண்டும். ஒவ்வொரு தாய்மார்களும் அடுத்த வீட்டுக்கு சென்று பக்கத்து வீட்டுல சென்று, உங்களுக்கு மட்டும்தான் இல்லந்தோறும் செல்லும் அந்த அந்த ஒரு திறமை, அந்த ஒரு நேரடியாக செல்லக்கூடிய அந்த அணுகுமுறை இருக்கிறது. எனவே நீங்கள் இல்லந்தோறும் சென்று இந்த இனத்தை ஒழிக்க வேண்டும். பெண்களுக்கு சுதந்திரம் கிடைக்காது. இன்னைக்கு பாஜக ஆளும் மாநிலங்களில் மணிப்பூரில் ஒரு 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 தங்கையை என்ன சித்திரவதை செய்தார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் எல்லாம் கண்டு அதை நிச்சயமாக பார்க்க வேண்டும். அந்த நிலைமை தமிழகத்துக்கு வரக்கூடாது. இதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருந்த அடிமை கூட்டம் மீண்டும் இந்த இந்த இடத்தில் வெல்லக்கூடாது. சிஏஏ திட்டத்துக்கு சட்டத்துக்கு கையெழுத்து ஒத்து ஒப்புதல் தந்த இந்த அடிமை அதிமுக மீண்டும் இந்த இடத்தில் டெபாசிட்டை இழக்க வேண்டும். நிச்சயமாக இந்த முறை ஒரு வாக்கு பெறக்கூடாது. எனவே அதை நோக்கி நாம் செயல்படுத்த செயல்பட வேண்டும். நமது செயல் வீரர்களுக்கு இரண்டே விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அடுத்து நமது வெற்றி வேட்பாளர் அவர் வாக்குகளை சேகரிக்க இருக்கிறார். இங்கு இந்த அடுத்த சில நாட்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழக தலைவர், இந்த கூட்டணியின் தலைவர், தமிழ்நாட்டு தலைவர் என்னை இங்கே ஒரு காரணத்தோடு தான் அமை அனுப்பி வைத்திருக்கிறார். நான் சென்ற கூட்டத்தில் கூட சொன்னேன், கோவையை பொறுத்தவரை நாம் கழகத்தினரிடமும் கூட்டணி கட்சி நண்பர்களிடமும் ஒவ்வொரு ஒவ்வொரு தலைவர்களிடமும் நேரடியாக அமர்ந்து பேச இருக்கிறேன். இந்த செயல் வீரர்கள் எல்லாருக்கும் உங்களுக்குள்ள இந்த பெரிய குடும்பம், இந்த குடும்பத்துக்குள்ள அங்க எங்க இங்க ஒரு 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 சில சச்சரவுகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஒரு மாபெரும் இயக்கத்தில் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதை எல்லாவற்றையும் நிச்சயமாக சரி செய்து ஒற்றுமை உணர்வோடு, ஒருங்கிணைந்த ஒரு உணர்வோடு ஓர் அணியாக திரண்டு மகத்தான வெற்றியை உதயசூரியன் சின்னத்துக்கு பெற்றுத்தர வேண்டிய வேலையை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பெரியவர்கள் எல்லோரும் செய்வார்கள். ஒவ்வொரு நாள் சொல்வார்கள். ஒவ்வொரு நாளும் களத்தில் காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை தொடர் பிரச்சாரங்களை நாம் நடத்த வேண்டும். இந்த தொடர் பிரச்சாரங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ என்னெல்லாம் தேவையோ அதை எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு நான் கருத்து ஆயுதங்களை சொல்கிறேன். நீங்கள் வேற ஏதாவது ஆயுதங்களை நினைச்சுக்கிட்டா அது நான் ஒன்றும் சொல்ல முடியாது. கருத்து ஆயுதங்கள் நிச்சயமாக உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் அந்த பணியை நாங்கள் செய்வோம். மகத்தான வெற்றியை நாம் காணப்போவது நிச்சயம் உறுதி. ஒன்று திரளுங்கள். மகத்தான எதிர்காலம் இந்தியாவுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இந்த கோவை மண்ணுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாயில் மெட்ரோ ரயில் திட்டம் நிச்சயமாக வரும். இந்த கோவை விமான நிலையம் பிரம்மாண்டமான முறையில் எக்ஸ்பான்ஷன் செய்யப்படும், விரிவாக்கம் செய்யப்படும். மகத்தான தொழில் வளர்ச்சி இந்த கோவை மண்ணுக்கு காத்திருக்கிறது. கவலை வேண்டாம். மூன்றே ஆண்டுகளில் மூன்றே ஆண்டுகளில் பத்து லட்சம் கோடி முதலீடுகளை தமிழகத்துக்கு கொண்டு வந்த முதல்வர் கேட்கிறார். மூன்றே ஆண்டுகளில் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொண்டிருக்கும் இந்த முதலமைச்சர் கேட்கிறார். அவர்களுக்காக, கூட்டணி கட்சி தலைவர்களுக்காக உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து எனது அருமை சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
INDIA கூட்டணியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உதயசூரியன் சின்னத்திலே வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே கணபதி ராஜ்குமார் என்னும் நான் இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்காக மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு இன்று உங்கள் முன்னாடி நின்று நீங்கள் அனைவரும் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்த இடத்துல உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இங்கே நிற்பது நான் மட்டுமல்ல, நாம் அனைவருமே வேட்பாளர்கள் என்று நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். ஜெயிப்பது நான் அல்ல, நாம் எல்லோரும் ஜெயிக்கிறோம் என்று நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு பெருவாரியான வாக்குகளையும் பெற்று தலைவரின் காலடியிலே நாம் வெற்றிக்கணை சமர்ப்பிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Garuda Voice.